சார், நண்பர்கள் ஒரு சில கேள்வி கேட்டிருக்காங்க. டிஸ்க் பல்ஜி, sciatic pain, sugar உள்ளவர்களுக்கு ஸோ எரெக்ஷன் டெஃபிஷியன்சி இருக்குமா, செக்ஸுவல் தாட்ஸ் வந்து குறைவாக இருக்குமா என்று கேட்டுள்ளார்கள். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா டிஸ்க் பல்ஜி என்பது ஆல்ரெடி இன்டர் இன்டர்வெர்டிபிரல் டிஸ்கில் வந்து கம்ப்ரெஷன் ஏற்படுறதுனால, பல்ஜி ஏற்படுறதுனால அந்த சாயட்டிக் பெயின் வந்து உண்டாக்குது. ஸோ சிம்டம்ஸ் ஆல்ரெடி நான் சொன்னபடி, ஸோ நம்னஸ், காலுக்கு வரக்கூடிய நரம்பு, அஹ், காலுக்கு வரக்கூடிய உணர்வுகள் குறையிறது, நம்னஸ் ஏற்படுத்துறது, எலக்ட்ரிக்கல் பெயின் வந்துட்டு போகிறது, சிவியரான பெயின் வந்து இருக்கிறது, சம்டைம்ஸில் யூரின் போகிறது வந்து கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறது, இது போன்ற சிம்டம்ஸ் வந்து காமனாக உள்ளது. பட் எரெக்ஷன் டெஃபிஷியன்சி இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த கிரனியல் நர்வ் பாஸ் பண்ணக்கூடியது வந்து ஸோ ஸோ எரெக்ஷன் வந்து ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய பாயிண்ட்ஸு ஸ்பைனல் கார்டில் தான் இருக்குது. அப்போ வந்து அஹ், இது போல் டிஸ்க் பல்ஜி, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இது போன்ற கண்டிஷனில் வந்து செக்ஸுவல் தாட்ஸும் குறைவாக இருக்கும். அட் the same time எரெக்ஷனும் குறைவாக இருக்கும். ஆகவே அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொண்டால் ஸோ குறிப்பிட்ட நாளில் வந்து ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வந்துடலாம். அப்படின்னா ஒன்ஸ் வந்து டிஸ்க் பல்ஜி, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆன உடனே இது போல் எரெக்ஷன் டெஃபிஷியன்சி இருக்குமா டாக்டர் என்றால், அதுக்கான நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட், குறிப்பாகவே இயற்கை மருத்துவத்தில் அதிக சிகிச்சை முறைகள் இருக்கின்றது. கரெக்ஷன் பண்ணி ஃபங்க்ஷன் ஆக்கி மறுபடியும் நார்மல் லெவலுக்கு கொண்டு வந்த பிறகு மீண்டும் அந்த டெஃபிஷியன்சி வந்து க்யூர் ஆகிடும். ஸோ ஆகவே டிஸ்க் பல்ஜி, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வந்த உடனே செக்ஸுவல் தாட்ஸ் குறைஞ்சிவிடும் என்ற ஸோ, எண்ணம் வேண்டாம். அதற்கான முறையான சிகிச்சை எடுத்துக்கொண்டால் மீண்டும் பழையபடி கொண்டு வர முடியும். இது போன்று மீண்டும் ஒரு நல்ல அவேர்னஸுடன் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.